ஏய், இங்கிட்டு ஓரமா இங்கிட்டு.
பிள்ளைய நின்றுகிட்டு இருக்குது
பாத்துக்க பாத்துக்க.
இங்க வா, இங்க வா, சீக்கிரம் வா.
வா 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 வா, வாடா வாடா, டேய் இங்க வாடா.
குழந்தை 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 குழந்தை, பார்த்து பார்த்து.
எடுக்க.
எங்க திருப்பி எவ்வளவு நேரம் தான் போறது பின்னாடியே? நீ போய் என்ன கேக்குறது இருந்தால்ட்ட நான் போய் ஆம்புலன்ஸ் இங்கிட்டு வந்துருங்க, அப்படியே போயிருவோம். ஏன்னா வண்டியை ரோட்டை திறந்துட்டாங்க. சார், வணக்கம் சார். இப்ப எஸ்ஐஆர் போராட்டம்லாம் நடத்திருக்கீங்க, அதை பத்தி ரெண்டு வார்த்தை.
மேம் கண்டிப்பாக இப்போ எஸ்ஐஆர்ன்றது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். இப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவ்யூன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம ஓட்டர்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்காங்க. ஏன்னா 2024 கூட லாஸ்ட்டாக நம்ம எலெக்ஷன் நடந்துச்சு, அதில் கூட வாக்காளர் பட்டியல் எல்லாமே சரிபார்க்கப்பட்டு தான் நடந்துச்சு. இந்த ஒரு 1.5 இயர் கேப்புக்குள்ளே மறுபடியும் ஒரு இன்டென்சிவ் ரிவ்யூ தேவையா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வாக்காளர் இறந்துட்டாங்கன்னா அவங்களோட வாக்காளர் மட்டும் நீக்கினாலே போதும். ஆல்ரெடி இருக்கிற வாக்காளர்களுக்கு வெரிஃபிகேஷன் அந்த மாதிரி இது தேவையானது அவசியம் இல்லை. ஏன்னா அவர் அண்ணன் சொன்ன மாதிரி இப்போ நம்ம கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தெரிவித்தது மாதிரி ஒருத்தவங்க வேலைக்கு போகிறவங்க அவங்களோட அந்த ஃபார்ம் வாங்க முடியல, கட்சிக்காரங்க எதிர்கட்சிக்காரங்க மாற்றுக் கட்சிக்காரங்க அவங்களோட வேணும்னே சொல்லிட்டு அவங்களோட வாக்காளர் ஃபார்ம் அது வந்து அவங்களுக்கு போகாத மாதிரியான சில விஷயங்களை ஈடுபடுறாங்க. வெளியூரில் வேலை பார்க்குறவங்க அவங்களோட வாக்காளர் உரிமையை வந்து உறுதி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்குது. அதனால் இது ஒரு குழப்பமான எஸ்ஐஆர் இருக்குது. ஆல்ரெடி ஒரு எஸ்ஐஆர் நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த மாதிரி அதே மாதிரி இன்னொரு எஸ்ஐஆர் வந்துட்டு இப்போ நம்ம தமிழகத்தை ஒழுக்கிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இது வந்து நிறைய ரிவிஷன்ஸ் தேவை. இதில் பல மாற்றங்களோட இது வந்து நடைமுறைப்படுத்தினா நல்லாயிருக்கும். இவ்வளோ ஒரு அவசரம் தேவையில்லை. ஏன்னா 2026 மிடில் வந்து எலெக்ஷன் வர்ற டைமில் இவ்வளோ அவசர கதியில் இந்த ஒரு வேலையை பார்த்துருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எலெக்ஷன் முடிஞ்ச பின்னாடி கூட அதர்வைஸ் இதுக்கே கூட இன்னும் நிறைய கால அவகாசம் வந்து நல்லா நீட்டிச்சிருந்திருக்கலாம் அப்படின்றதான் மேம் எங்களோட வியூ.
இப்ப டிவிகே காரங்களுக்கு மட்டும் குறிப்பா இந்த ஃபார்ம் வந்து கிடைக்கிறது இல்ல, அவங்கள தடுக்கிறாங்கன்ற மாதிரி நியூஸ் சொல்லி அண்ணன் வந்து சொல்லி.
கண்டிப்பாக மேம் இது நிதர்சனமான உண்மை. ஏன்னா டிவிகேல இருக்கிற வாக்காளர்கள் வந்து நிறைய பேர் வந்து இளம் வாக்காளர்கள், முதல் தலைமுறையின வாக்காளர்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த வாக்காளர் உரிமை இதை பற்றி வந்துட்டு ஒரு அதிகமான விழிப்புணர்வு இல்லை. இப்போ தான் அண்ணன் வழியாக வந்து நாங்கள் ஒரு உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். வேணும்னே வந்துட்டு அதாவது அவங்களுக்கு வந்து எப்படின்னா டிவிகேக்கார கன்ஃபார்ம் வாக்காளர்கள் யாருன்றது இப்போது இருக்கிற எதிர்கட்சிகளுக்கும் மத்திய எதிர்கட்சிக்குமே வந்துட்டு தெரியுது. அதனால அவங்களோட வாக்குகளை திட்டமிட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஃபார்ம் கொடுக்கக்கூடாது, மெதுவாக தர்றோம், பின்னாடி பார்க்கலாம், இருக்குது எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு குளறுபடி வேலைகளில் ஈடுபட்டு இருக்காங்க மேம்.
இப்ப விஜய் அண்ணன் வந்து தெளிவா கூட்டணி இல்ல, பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு ஒவ்வொரு இடத்துலயும் சொல்றாரு. ஆனா சில பேர் வந்து பிஜேபியோட தான் டிவிகே போக போகுதுன்னு சொல்றாங்க. அதை பத்தி
இல்லை மேம், அது வந்து அவங்க அவங்களோட தனிப்பட்ட கருத்து. அண்ணன் வந்து இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்காரு. அதே மாதிரி லாஸ்ட் நடந்த பொதுக்குழு கூட்டத்திலுமே வந்துட்டு கூட்டணி சம்பந்தமாக முடிவெடுக்கிற உரிமை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களோட தளபதி அண்ணனுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதில் மற்ற யார் பேசினாலும் அது அவங்களோட தனிப்பட்ட கருத்தாக இருக்கலாம் மேம்.
தனிப்பட்ட கருத்தா பாருங்க.
Thank you.
அதாவது கழக தலைவர் தளபதி, தளபதி என்று எங்கள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நாங்கள் தலைவராக பார்க்குறது இல்லை, அவர் எங்கள் அண்ணனாக பார்க்குறோம். அது அவர் படப்பிடிப்பு காலகட்டத்திலும் சரி, அரசியல் காலகட்டத்திலும் சரி, எங்களோட ஒரு கூட பிறந்த ஒரு அண்ணனாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஓட்டு எவ்வளோ முக்கியன்றது ஒரு படமாக எடுத்து விட்டார் எங்கள் அண்ணன், அப்பயே எடுத்து விட்டார். அதாவது 2019-18 காலகட்டத்தில் ஒரு ஓட்டு எவ்வளோ முக்கியமோ ஒரு படத்தை வெளியிட்ட ஒரு தலைவன் வந்து எங்கள் தலைவன் தான். அது போக நிறைய அரசியல் சம்மந்தப்பட்ட படங்கள் நிறைய நடிச்சிருக்காரு. ஜிஎஸ்டி பற்றி பேசியிருக்காரு, ஸ்டெண்டரில் எடுத்திருக்காரு, ஸ்டேட் எடுத்திருக்காரு. ஒரு நடிகன் ஒரு சமூக விழிப்புணர்வு எப்படி காட்ட முடியுமோ அதை காமிச்சார். காமிச்சது போக அரசியல் ஈடுபாட்டில் வந்து இறங்கியிருக்காரு. அவர் எங்கே போனாலும் சரி, சினிமாவில் போனாலும் சரி, இல்லை அரசியல் இருந்தாலும் சரி, அவர் உச்சம் வந்து உச்சம் தான். அது வந்து அவர் எங்க இறங்கி போகிறது கிடையாது. தளபதி என்றால் தளபதி மட்டும் தான். தளபதிக்கு நாங்கள் எப்பயுமே உறுதுணையாக இருப்போம்.
இப்ப சீமான் அவர்கள் வந்து திரைக்கவர்ச்சி எல்லாம் வேணான்ற மாதிரி மேடை மேடைக்கு பேசுறாரு.
சீமான் அவர்கள் சொல்லப்போனால் ஆரம்பத்தில் சீமானுக்கு எல்லா இளைஞர்கள் இருந்தாங்க, பட்டாளம் இருந்தாங்க, நல்லபடியாக பேசினார். அவரும் நாங்கள் ஆதரித்தோம், ஆதரின்னு சொல்லலை. அதாவது ஆரோக்கியமான அரசியல் வந்து முன்னோக்கி வச்சார், நாங்களும் அதை எதிர்பார்த்தோம். ஆனால் எங்கள் தலைவர் இப்போ சொல்லும் போது எங்கள் தலைவர் தான் நாங்கள் பார்த்து பண்ண முடியும். தளபதி எங்களுக்கு சொல்கிறதுனால தான் நாங்கள் செய்ய முடியும். தளபதி வந்து நாங்கள் வந்து அவர் சினிமாவிலும் சரி அரசியலும் சரி அவர் தோற்கடிக்க விட்டதில்லை. 2026 தளபதிக்கான ஆட்சி கண்டிப்பாக வரும். அதுக்கு தளபதி சாட்சின்னு சொல்லுவோம்.
எஸ்ஐஆர் எதிர்க்கிறதுக்கு காரணம் அதான்.
எஸ்ஏஆர்ல வந்து அதாவது யங்ஸ்டர்ஸ் ஓட்டு எல்லாமே வந்து கேன்சல் ஆகுது. முறையான முறைப்படுத்தணும். முறைப்படுத்தினா தான் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். ரீச் ஆகாமல் 2000ல் ஓட்டு போட்டவங்க மட்டும்தான் அடுத்து வந்து ஓட்டர் ஐடி வருது அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் ஓட்டெலாம் பறி போச்சுன்னா அப்புறம் புதுசாக வர யங்ஸ்டர்ஸ் வந்து யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அந்த ஓட்டு உரிமை பறிக்கப்படுது. இதெல்லாம் கண்டித்து தான் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்.
பண்றீங்க.
இது முறையானதை பண்ணி கரெக்டானதாக தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் பண்ணி கொடுக்கணும்.
அண்ணா, இப்ப இது எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க. ஆனா நேத்து அண்ணன் வந்து ஃபில் பண்ணி சொல்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு.
அண்ணே, அதாவது தளபதி வந்து எஸ்ஐஆர் இதுதான் ஃபில் பண்ண சொல்லியிருக்காரு. அதில் உள்ள குறைபாடுகளை பற்றி தான் நாங்கள் இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். என்ன ஒரு விஷயம்னா, இப்போ
எஸ்ஏஆரில் குறைபாடுகள் இருக்குன்னு தான் சொல்கிறோமே தவிர எஸ்ஏஆரை முழுமையாக இருக்கிற இருக்க குறைபாடுகளை சரி பண்ணுங்க. ஓட்டர்ஸ் வந்து பாதி இது டெண்டர்
அதாவது என்னோட பெற்றவங்களுக்கு பெரியவங்களுக்கு வந்து படிப்பறிவுன்றது கொஞ்சம் கம்மி. இப்போ இருக்க அந்த எஸ்ஐஆர் ஃபார்மில் நான் ஃபில்லப் பண்ணிட்டேன். நான் ஃபில்லப் பண்ணி அதை அந்த ஆஃபீஸில் கொடுத்தாலும் இன்னும் வந்து வாங்கலை. இதே இது படிக்காதவங்க என்ன செய்வாங்க? அதே போல் யங்ஸ்டர்ஸுக்கு வர்றாங்க, அவங்களுக்கு புதுசாக ஓட்டு பதிஞ்சு வரவங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் தெரிய மாட்டுது. படிக்காதவங்களுக்கு இது ரொம்ப சிரமம். அதை எளிய முறையில் கொண்டு வரணும் தான் எங்களோட ஆர்ப்பாட்டம் தமிழக வெற்றிக்கழகம் மூலியமா.
ஆன்லைனில் புக் பண்ணி யங்ஸ்டர்ஸ் வராதவங்களுக்கு ஆன்லைனில் புக் பண்ண சொல்கிறாங்க. ஆன்லைனில் புக் பண்ணால் வரது ஒரு மாதம் ஆகும். ஒரு மாதத்துல எலெக்ஷன் டேட் அறிவிச்சிருவாங்க. டேட் அறிவிச்சிருப்ப அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அப்போ யங்ஸ்டர்ஸ் ஓட்டு ஃபுல்லாக அப்படியே ஸ்டாப் ஆகும்.
இப்ப டிவிகே காரங்களை இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்து ஒதுக்குறாங்கன்ற மாதிரி.
நாங்கள் வந்து முதல்ல நாங்கள் யாருன்னு சொல்லிடுறோம். தெற்கு மாவட்டத்தில் தொழிற்சங்கணியில் இருக்கிறவங்க, மத்திய தொகுதிக்கு நான் மாவட்ட அமைப்பாளராக இருக்கேன். எங்கள் பகுதியில் நடக்கிறது இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வச்சு அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வர்றப்ப திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்காரங்க தான் கூட உட்காந்து எல்லா வேலையும் பார்க்குறாங்களே தவிர எங்கள் tvk நிர்வாகி யாரும் பக்கத்தில் போக முடியறதில்ல. எங்களை ஒதுக்க தான் செய்கிறாங்க. உங்களுக்கு வர்றப்ப நீங்கள் பேசிக்கோங்கன்றாங்க. ஆனால் நாங்கள் பொதுமக்களுக்காக தான் நாங்கள் போய் இதை பேசுகிறோம். இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்குங்க, இது அவங்களுக்கு தெரியாது, அதை எடுத்து சொல்லணும். அப்புறம் அதை பேசாதீங்க தம்பின்னு எங்களை ஒதுக்கிடுறாங்க. அப்புறம் நாங்கள் அதை எப்படி எடுத்து சொல்ல முடியும் மக்களுக்கு?
இப்ப ஐயா முதல்வர் எதிர்க்கிறாரு, ஆனா அதுக்கான வேலையாட்கள் அனுப்புறதும் அவர்தான். அதை பத்தின வார்த்தை.
ஐயா முதல்வர்ன்று நீங்கள் சொல்கிறீங்க,
உச்சநீதிமன்றமே சொல்கிறப்ப, உச்சநீதிமன்றம் சொல்கிறப்ப ஆளுங்கட்சியாக தான் கேட்டு தானே ஆகணும்.
கட்சி கூட்டமும் சேர்த்து ஒரு மீட்டிங் போடணும்னு சொல்லி பேசுறீங்க. உங்கள் கட்சிக்காரங்க வந்து அந்த பிஏ உள்ள ஆஃபீஸர்கிட்ட உட்காந்து வேலை பார்க்குறப்ப மற்ற கட்சிக்காரங்களே உள்ளே இறங்க சொல்லுங்க. உங்கள் கட்சிக்காரங்களுக்கு எல்லாம் தெரியாதுல்ல. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்கள உள்ளே வச்சு அதுக்கு உண்டான சொல்யூஷன் என்னன்னு பார்க்கணும். வெறும் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் வச்சு பண்ணுறாங்கன்னா அதில் எந்த பிரச்சனையும் இல்லையே. இதுதான் எங்களோட இது.
இப்ப தமிழக வெற்றி கழக அந்த வேலை பாக்குறவங்கள ஒதுக்குறாங்கன்னு சொல்றீங்க.
நாங்கள் போய் ஏதாவது ஒரு சொன்னோம்னா கூட அதை ஏற்றுக்கிறது கிடையாது. இதுதான் விஷயம்.
இப்ப இந்த நம்ம எஸ்ஐஆர்லயே நம்மள இப்ப ஒதுக்குறாங்கன்னும் போது அடுத்து பூத் கமிட்டி லெவல்ல வந்து பூத் ஆபீசர்ஸ் உள்ள உட்கார்ந்துருக்கும் போது அங்க நம்மளுக்கு எதிர்ப்பு அதிகமா வர்றது.
நீங்கள் பின்னாடி வரப்போகிற பூத் கமிட்டிக்கு சொல்கிறீங்க. இதே இது என்னோட வாக்குச்சாவடி வந்து சேதுபதி மேல்நிலைப்பள்ளி.
ஓட்டர் ஐடி வந்தால் தானே பூத்து சாவடிக்கே போக முடியும்.
அங்கே நடக்கிறப்பயே புது வாக்காளர்களை நாங்கள் உள்ளே கொண்டு போகிறோம். புதுசாக யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களா, அவங்கள வாக்காளர்கள் அவங்க ஆதார சான்றிதழ் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போகிறப்பயே எங்களை வெளியே நிறுத்திட்டு அவங்கள கூப்பிட்டு இது பண்ணிட்டு எல்லார் வாரியும் சொன்ன வார்த்தை உங்களுக்கு நாங்கள் தான் இப்போ செஞ்சு கொடுக்குறோன்றாங்க. இது அரசாங்கம் செய்கிற வேலை, இது ஒரு கட்சி சார்ந்தது கிடையாது. நாங்கள் புது இளைஞர்களை கொண்டு போகிறப்ப அதை கூட எங்களுக்கு அவாய்ட் பண்ணி தான் பண்ணுறாங்க. எல்லாமே அவங்களே செய்யணுன்றப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க? நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம், உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், எங்களை ஒதுக்குறது தான் விஷயம். மக்கள்கிட்ட நாங்கள் எங்கள் கருத்தை சொல்கிறோம், அவங்க பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க, அதுதான் விஷயம். ஆனால் அவங்க ஒருத்தங்களே அவங்கள பிம்பம் பண்ணிக்கிறாங்க, அதுக்கு நாங்கள் உடன்படலாம்.
இப்ப 26ல எலெக்ஷன் வரப்போதானே, இப்ப வந்து இந்த ஆட்சி எப்படியாவது மாறிரும், அண்ணன் வந்து வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி இப்ப சீமான் வேற புதுசா வந்து மேடை மேடைக்கு புதுசா இப்ப விஜய் அவர்களை எதிர்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு. இவ்வளவு நாள்ல இல்லாத அளவுக்கு இப்ப எதிர்ப்பு இருக்கு.
அவர் சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து எங்கிட்டு பெட்டி கொடுக்குறாங்களோ அங்கிட்டு பார்த்து அவர் பாட்டு கத்திக்கிட்டே போயிடுவார். நாங்கள் அண்ணனை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது 75 வருஷம் ஆட்சின்றாங்க. 75 வருஷம் ஆட்சியில் தமிழ்நாடு என்ன முன்னேறி இருக்கு? இப்போ மேடையில் அவர் அண்ணன் நிர்மல்குமார் சொன்ன மாதிரி நம்ம கொள்முதல் பண்ணுற நெல்லுக்கு கூட ஒரு குடோன் கட்டி கொடுக்க முடியல. இதுதான் இன்னைக்கு இவ்வளோ சொல்கிறாங்க தமிழ்நாட்டுறாங்க. தமிழ்நாட்டில் நம்ம மதுரை முக்கியமான ஊர். இன்னைக்கு உலக இதில் வந்து மதுரை தான் அசுத்தமான ஊருன்னு சொல்லி நம்பர் 1ல் வந்திருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? தமிழ்நாடு முதலமைச்சர் சரியாக இருந்திருந்தாருன்னா அவர் அந்தந்த துறை மந்திரியை கூப்பிட்டு பேசியிருக்கணும்.
3வது இடத்துல சென்னை இருக்குனே.
முதல் இடம் நம்ம ஊரில்.
ஆமா, நம்ம ஊரு.
தமிழ்நாடோட சிஎம் யாரு?
அதாவது நான் முதல்ல என் வீட்டை பார்க்க முடியும், அப்புறம் தான் பக்கத்து வீட்டை பார்க்க முடியும்.
ஆமா, இல்ல அவர் இருக்கிற இடமே 3வது இடமா இருக்குல்ல.
அதை ஏன் அவர் சுத்தம் பண்ண முடியல? அவர் எங்கிட்டு தமிழ்நாட்டை காப்பாற்ற போறாரு? இதில் யாரும் கைவிட மாட்டேன்னு சொல்றாரு. அது அவங்க கட்சி கொள்கை, அது அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், விட்டோம்.
தமிழ்நாடு சேர்ந்து அவரை கை விட்டுரும். தமிழ்நாடு மக்கள் சேர்ந்து அவரை கை விட்டுருவாங்க.
எங்களை பொறுத்த வரைக்கும் தளபதி 26க்கு வந்தாருன்னா இளைஞர்களுக்கு உண்டான எழுச்சி நல்லா இருக்கும், முதியோர்களுக்கு உண்டான மகிழ்ச்சி கிடைக்கும். அதுதான். நன்றி. உங்களை மாதிரி உள்ளவங்க
மைக்கு போட்டு அக்கா பேசுறாரு.
அது நம்மளுது.
சரி, வணக்கம்.
மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக. எம்பி, ஏய் எம்பி யார் தெரியுதா?
தெரியல.
ஹலோ, எங்க காணோம் அவரை? தலைவர் போயிட்டாப்லையா? செயலாளரு அங்க நிக்கிறாப்ல.
இதுதான்.
ஆ, கண்டிப்பா எடுத்துருவோம்டா.
நல்லா இருக்கா?
கட்சி முறை.
ராகுல் காந்தியோட விஜய் பேசிட்டு வர்றதா, கூட்டணி தொடர்பாக பேசிட்டு வர்றதா சொல்றாங்க.
நிறைய ரூமர்களுக்கு நிறைய அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதனா அறிவிப்புகள் இருந்தா கண்டிப்பா பொது வழியில கண்டிப்பா அறிவிப்புகள் இருக்கும். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ரூமர்களுக்கு பதில் சொல்ல வேணாம்.
மதுரை எம்பி சந்திச்சதா சில சமூக வலைதளங்கள்.
இல்ல இல்ல, இது எல்லாமே ரூமர் தான். நிறைய நீங்க ஒரு மாசமா 2 மாசமா நிறைய இது மாதிரி பேச்சுக்கள் நிறைய அங்க பேசிட்டாங்க, இங்க பேசிட்டாங்க, டெல்லியில இருந்து பேசிட்டாங்க, அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை. இது ஏற்கனவே சொல்லிவிட்டோம்.
இல்ல, தலைவர் இதுவரை கூட்டணி பத்தி பேசலையா சார்?
இல்ல, இதுக்கான ஏதாவது அறிவிப்புகள் பொதுவில் கொடுக்கணுமா இருந்தா பொது வழியில கண்டிப்பாக கொடுப்போம். மற்றபடி இந்த நிறைய ரூமர்களுக்கெல்லாம் நம்ம எடுத்து பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்ம எங்களுடைய தலைவருடைய ஒரே குறிக்கோள் மக்கள்கிட்ட எங்களுக்கு பெரும்பாலும் மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்கு, மக்களை சந்திக்க வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு, அதுல முன்னெடுப்புல இருக்கும். கண்டிப்பா அடுத்தடுத்த கட்டத்துல எங்களுடைய கட்சி
அப்படியே கையை கொடுத்துரு.